வணக்கம் மக்களே. இப்போ நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த டைமில் போனால் இந்த மீன்லாம் பிடிக்கலாம். சின்ன சின்ன மீனும் சரி, பெரிய பெரிய மீனும் சரி, நல்லா கிடைக்கும். அதே போல் தான் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா ஏரி ரொம்பி தண்ணி வெளியே போக சொல்லி இந்த மீன்லாம் நாங்கள் பிடிச்சோம். இது எல்லாமே சின்ன சின்ன மீன் தான், கெளுத்தி மீனுன்னு சொல்லுவாங்க. இது வந்து குழம்பு வச்சா ரொம்ப நல்லா அருமையாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மீன் அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு, ஒன்றா க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல். ஏன்னாக்கா சின்ன சின்ன மீனாக இருக்குல்ல, இந்த முள் எல்லாமே கொஞ்சம் கட் பண்ணி எடுக்கணும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மீன் வந்து ரொம்ப வழவழன்னு இருக்கும். ஒன்றா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. எல்லாமே கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நல்லா ஒரு கல் மேலே போட்டு சாம்பல் போட்டு நல்லா இந்த மீனை என்ன பண்ணணும், நல்லா தேய்க்கணும். கல் மேலே போட்டு நல்லா தேய்ச்சா தான் அதில் இருக்கிற அந்த வழவழப்பு எல்லாமே அதுலேருந்து போகும். எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மீன் ஒயிட்டாக இருக்கும். வாங்க, இந்த மீன் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம சமைக்க வேண்டியதுதான்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு வைக்கலாம்.
3 தக்காளி, ஒரு 3 வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்துட்டு இதெல்லாம் நல்லா கட் பண்ணிவிட்டு, இது என்ன பெரிய விஷயம்னாக்கா எல்லாம் டீ போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த அடுப்பில் தான் நம்ம சமைக்க போகிறோம். சின்ன ஸ்டவ் தான் இது. வாங்க அடுப்பை பற்ற வச்சுப்போம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ வானலை வைத்து ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கணும். நம்ம கட் பண்ண வெங்காயத்தை போட்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். அடுத்தது தக்காளி, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான்.
நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுட்டு என்னென்ன மசாலா போடணுமோ, மஞ்சள், மீன் குழம்பு மசாலா இதெல்லாம் கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். அடுத்தது கொஞ்சம் புளி தண்ணி கரைச்சி ஊற்றிக்க வேண்டியதுதான். ஒரு 10 நிமிஷம் நல்லா குழம்பு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச மீனை போட வேண்டியதுதான். மீனை போட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணிவிட்டு ஃபைனலாக மீன் குழம்பு வச்சாச்சு. ரொம்ப அருமையான ஒரு வாசனை. நீங்களும் இந்த மாதிரி மீன் சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா?